கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோவில் Kollimalai காட்டுக்குள்ள மிளகு தோட்டத்திற்கு இடையே மண்ணில் புதைந்த நிலையில் இடிந்து இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கொல்லிமலையில இன்னைக்கும் விடை தெரியாத ஒரு கோவில் இருக்குன்னா அது எந்த கோவில் தாங்க. இங்கிருந்து காட்டுறேன் பாருங்க. இது ஜன்னல் இருந்திருக்கணும். ரொம்ப ஒரு அழகான ஒரு நந்தி சிலை. பெண் வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்கு. குரங்கோடிய ஒரு சிற்பம், வாள் இருக்கு இந்த இடத்துல. இங்க கல்வெட்டுகள் தெரியுது பாருங்க. குனிஞ்சு தான் நம்ம போகணும். இன்னொரு நுழைவாயில் இருக்குது, இதுவும் அதே போல தான் இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு தாங்க உள்ளே வரணும். கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குங்க. இந்த கோவில் குள்ள மனிதர்களால் கட்டப்பட்டு இருக்கலாம் சொல்லியும் சொல்லப்படுது. அதற்கு காரணம் இந்த கோவில் கருவறைக்கு போகக்கூடிய வழிதாங்க. ரொம்ப குறுகலாகவும் அவ்வளோ எளிமையாக இந்த கருவறைக்குள்ளே போயிட முடியாது. இரண்டு நுழைவாயில்களை கடந்தாதான் நம்ம கருவறைக்குள்ளே போக முடியும். அதனால குள்ள மனிதர்கள் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் சொல்லி சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய பேர் என்ன, இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவில் யார் கட்டினாங்க, எத்தனை வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு தகவலுமே இல்லாத இன்றைக்கும் கொல்லிமலையில் மர்மமாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம்.